ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்பைசியான pepper chicken தான் நாம் பார்க்க போகிறோம். அதுக்குண்டான பொருட்களெல்லாம் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் வந்து செய்முறையை எப்படின்னு பார்க்கலாம். செய்யும்போது உங்களுக்கு நான் எவ்வளோ அளவுன்னு சொல்கிறேன். இப்போது ஒரு நாலு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்து வச்சு ஒ ஒரு ஸ்பூன் சோம்பு அதையும் வறுத்துக்கலாம். நான் எல்லாம் சொல்கிறது வந்து ஒரு கிலோ சிக்கனுக்காக அளவு சொல்லிகிட்ருக்கேன். இப்போ அதை வந்து நாம் பொடி பண்ணிக்கலாம். நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணியாச்சு. இப்போ வடை சட்டி வச்சு ஒரு நூறு மில்லி ஆயிலில் ஒரு ரெண்டு பட்டை, ஒரு நாலஞ்சு லவங்கம் அதை போட்டுட்டு வரமிளகா ஒரு அஞ்சு வரமிளகாயை வந்து கிள்ளி வச்சுருக்கேன். அதை முதல்ல போட்டு பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் நான் நைஸாக அறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதுவும் கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வணக்கி விடலாம். கொஞ்சம் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், ரொம்ப அதிகமாக போட்டால் கலர் சேஞ்ச் ஆயிரும், கொஞ்சமாக போட்டால் போதும். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா இது வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப ஃப்ரை பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ சிக்கன் வந்து ஒரு கிலோ சிக்கன் வந்து நான் கொஞ்சம் பொடியாக நறுக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை ஒரு மூணு டைம் கழுவி இதை அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ போட்டு, ஏன்னா ரொம்ப பெருசாக இருந்தால் இந்த சிக்கனுக்கு வந்து டேஸ்ட் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பொடியாக நறுக்கி வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா பெப்பர் சிக்கனுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அது கூட உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப நிறையா வேண்டாம், சிக்கன்லேயே தண்ணி இருக்கும். சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நான் மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி முக்கால் பதம் வெந்துடும். முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்ச பொடி இருக்குல்ல, அந்த மிளகு சோம்பு, அந்த பொடியை போட்டு திருப்பியும் நல்லா கலரி விட்டு மூடி வச்சிடலாம். அது ஒரு பத்து நிமிஷம் போல் மறுபடியும் மூடி வச்சு சிம்மில் வச்சு அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வேக விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வரும். அப்போ பார்த்திங்களா இப்படி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே pepper chicken தயாராகிடுச்சு. இப்போ அதுக்கு மேலே மல்லித்தழையை தூவி இறக்கிக்கலாம்.
இப்போ நம்ம அதை வந்து தட்டில் வந்து எடுத்து பரிமாற. இது சும்மா சாப்பிட்றதுக்கும் இல்லை ஒரு சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் வந்து காரத்துக்கு நான் இவ்வளோ நாலு ஸ்பூன் மிளகெல்லாம் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வந்து காரம் கம்மியாக வேணும்னா நான் சொன்ன அளவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. ஆனால் இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஆயில் வேணாலும் நீங்கள் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஆயில் நூறு மில்லி ஆயில் விட்டுருக்கேன். உங்களுக்கு ஆயில் மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த சிக்கன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.